ஆ. ஐயா, உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆச்சு?
வயசு 87.
87 ஆச்சு.
ஆ.
ஆ. உங்களுக்கு இப்போ ஏதாவது இப்போ நிறைய சொல்கிறாங்கல்ல ஆங்கில மருத்துவர்லாம், இந்த சர்க்கரை நோய், ரத்த அழுத்த நோய், அந்த மாதிரி ஏதாவது நோய் இருக்கா?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கிடையாது, எந்த தொந்தரவும் இல்லை.
எந்த தொந்தரவும் இல்லை. ஆ.
ஆமாம், எனக்கு தான்.
மற்ற ஐயா, இந்த கிழங்கு வந்து எதுக்கு பயனாகும்?
ஆ. அது இது சர்க்கரைக்கு ஆகும்.
சர்க்கரைக்கு அருமருந்து.
அருமருந்து.
ஆ. அவ்வளோதான். இது அறுத்தா வந்துடும். ஆ, அவ்வளோதான்.
ம், அவ்வளோதான். சரி.
சீம்பு வெட்டி காமிங்க பார்க்கலாம். ம், இந்த சீம்பு. ஆ ஆ.
ஆ. ஆ.
இந்தாங்க ஐயா சீம்பு. பார்த்துருப்பீங்க நீங்கள்லாம். இதான் வந்து பனங்கிழங்கோட சீம்பு. ரொம்ப அற்புதமாக இருக்குது, இனிப்பாக. நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவு சுவையாக இருக்குது.
அதான் அதில் இருக்கிற சக்தி எதுலேயுமே இல்லை.
ம்.
சர்க்கரை நோய்க்கு அருமையான மருந்து.
சர்க்கரை நோய்க்கு அருமையான மருந்து.
ஆ.
ம். ஆனால் இது விஷயம் நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு.
அதுக்கெல்லாம் டாக்டருக்கு தெரியறதில்லை.
அவங்க எளிமையாக மாத்திரை சாப்பிட்டா சரி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஆ. அதை
அது காலத்துக்கும் சரி பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ம். அந்தந்த சீசனில் கிடைக்கிறத சாப்பிட்டா எந்த நோவும் வராது நம்மளுக்கு. ஏனுங்க ஐயா?
வராது வராது வராது.
ம். இதில் இந்த பனை மரத்தில் ஏதாவது கேடு இருக்குதுங்களா? தெளுவு, நொங்கு எதுலேயுமே உங்களுக்கு கெடுதலே கிடையாது.
ஆ. கெடுதலெல்லாம் எதுவும் இல்லை. ஆஹா.
ம்.
கெடுதலுக்கெல்லாம் எதுவும் இல்லை.
ம். ஆனால் மக்கள் கெடுதலை தோக்கி தானே போகிறாங்க எல்லோரும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், எதெல்லாம் ரசாயனம் இருக்குதோ, எதுலெல்லாம் விஷம் இருக்குதோ தேடி தேடி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சாப்பிட்றாங்களே.
எது கெடுதலாக இருக்கோ அதானே பார்க்குறாங்க. ம்.
இந்த மாதிரி இயற்கையான ஒரு உணவு வந்து யாரும் சாப்பிட்றதில்ல.
சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க.
ம். அற்புதமான உணவுங்க. இதெல்லாம் நீங்கள் கிடச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. இதெல்லாம் நரகத்தில் கிடைக்காது, சொர்க்கத்தில் தான் கிடைக்கும்.
எப்போ
அதாவது ஐ மீன் நகரத்தில் கிடைக்காது, கிராமத்தில் தான் கிடைக்கும்.
போதுங்களா?
போதுங்க ஐயா, போதுங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம். எல்லாம் சின்ன வயசில் கிராமத்தில் நம்ம சாப்பிட்டது.
ஆமாம் ஆமாம்.
அற்புதம், பியூர் ஆர்கானிக் ஃபுட்டு. தமிழர்களின் பாரம்பரிய தேசிய மரமான பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை உணவாக எடுத்துக்கொள்ளும் போது இந்த ரசாயன மருந்து மாத்திரைகளால் நம் உடலில் உள்ள அணுக்கள், செல்கள், திசுக்கள், உறுப்புகளின் அளிக்கப்பட்ட உயிர்மை அறிவை மீண்டும் மீட்டுத் தரக்கூடிய அறிவாற்றல் இந்த பனைமரத்திற்கே உண்டு. உலகத்தில் அதிகம் பனைமரங்கள் கொண்ட ஒரே கண்டம் குமரிக்கண்டம். இந்த குமரிக்கண்டம் இன்று 90% கடலுக்குள் மூழ்கிவிட்டது. இன்னும் 10% மட்டுமே இலங்கை மற்றும் தமிழ்நாடு மீதம் இருக்கிறது. இன்றளவும் இங்கு மட்டும்தான் அதிகளவு பனைமரங்கள் இருக்கின்றன. இந்த பனைமரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை உணவாக உட்கொண்ட மக்களே அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்தவர்களாக இன்றளவும் உலகளவில் போற்றப்படுகிறார்கள். இந்த மக்கள்தான் மொழி, இலக்கியம், கலை, பண்பாடு, நாகரிகத்தை உலகத்திற்கே தோற்றுவித்தவர்கள். இவர்கள்தான் தமிழர்கள். தமிழர்களின் அனைத்து பெருமைக்கும் காரணமாக இருந்தது பனைமரத்தின் மரபணு மாறாத உயிர்மெய் அறிவு. அதனால்தான் தமிழர்கள் பனை மரத்தினை தேசிய மரமாகவும் தெய்வமாகவும் கற்பக விருட்சமாகவும் போற்றினார்கள். நாம் உண்ணும் உணவுகளில் இப்போது 90% மரபணுக்கள் மாற்றப்பட்டு விட்டது. ஆனால் இந்த பனைமர உணவுகளில் உயிர்மை அறிவுள்ள மரபணுக்கள் இன்னும் மாறாமல் கிடைக்கிறது. மரபணு மாறாமல் ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் இல்லாத உணவுகளே பியூர் ஆர்கானிக் உணவுகள். இந்த பனை உணவுகள் சர்க்கரை நோய்க்கு அருமருந்து. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இந்த பனங்கிழங்கை இதுபோன்று தீயில் சுட்டு உணவாக எடுத்துக்கொள்ளும் போது கணையத்தின் மெய்யறிவு புதுப்பிக்கப்பட்டு கணையம் சீராக இன்சுலின் சுரக்கிறது. இந்த பனங்கிழங்கு அதிகம் கிடைப்பவர்கள் இதனை தீயில் சுட்டு வெயிலில் காய வைத்து மாவாக அரைத்து வைத்து பொடி செய்து கொண்டால் 6 மாதங்கள் வரை கெடாமல் இருக்கும். இப்போது ஆன்லைனில் கூட கிடைக்குது. ஃப்ளிப்கார்டு, அமேசானில் கூட இந்த பனங்கிழங்கு மாவு கிடைக்குது. கிடைக்கிறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. இதில் அதிக நார்ச்சத்தும் புரதச்சத்தும் குறைந்த அளவு மாவுச்சத்தும் உள்ளது. இந்த உயிர்ச்சத்து மாவை கஞ்சியாகவோ கூழாகவோ அல்லது பிற உணவுகளில் சேர்த்து உட்கொள்ளும் போது சர்க்கரை நோய் என்ற பேச்சிற்கே இடமிருக்காது. அந்தந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இந்த பனை போன்ற இயற்கை உணவுகளை உட்கொண்டு நோயற்ற ஆரோக்கியமான அற்புதமான வாழ்வை வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.